இன்றைக்கு வந்து ஓய்வூதியர் தினம். இதை ஒட்டி ஒரு தொழிற்சங்கம் வந்து ஒரு ஓய்வூதியர் சங்கம் நம்ம ஹெட் ஆஃபீஸ் முன்னாடி இப்போ ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தை ஆதரித்து அண்ணா தொழிற்சங்கம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. அண்ணா தொழிற்சங்கம் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்குதுன்னா, ஏற்கனவே இந்த டிஏ என்பது நிறுத்தப்பட்டிருக்குது. எங்கள் ஆட்சி காலத்தில் விஜயபாஸ்கர் மந்திரி வந்து தரம்னு சொன்னார், இவங்கெல்லாம் வேண்டாம் நான் கேஸ் போட்டு வாங்கிக்கணும்னு சொன்னாங்க. இப்படி யாரும் அறிக்கை விட்டுருக்கா? அதிமுக அறிக்கை விட்டுருக்குது. அதாவது கடந்த 4-5 ஆண்டுகள் தான் ஆகுது, பெரிய காலமெல்லாம் ஆகலை. 4-5 ஆண்டுகளுக்குள்ளேயே நடந்த விஷயங்களை, நடந்த சம்பவங்களை, வரலாற்றையே வந்து திரிச்சு சொல்கிறாங்க. 4 வருஷம் தானே ஆகுது, 5 வருஷம் தானே ஆகுது. அதிமுக ஆட்சி போய் 3 வருடம் தான் ஆகுது. 3 வருடத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுகவினுடைய ஆட்சி தான். டிஏ நிறுத்தப்பட்டு 9 ஆண்டுகள் ஆச்சு. அதிமுக ஆட்சியிலே 6 ஆண்டுகள் டிஏ நிறுத்தப்பட்டது. ஆனால் அப்பட்டமாக வந்து ஒரு தொழிற்சங்கம் பொய் சொல்லுது. அப்பட்டமாக தொழிற்சங்கம் பொய் சொல்வதை இப்போ இருக்கக்கூடிய தொழிலாளிகள் ஏற்றுக்கொள்வது வேற. இப்போ போராட்டத்தில் இருக்கிற தொழிலாளி இருக்கிறாங்கல்ல, இந்த கூட்டத்தில் இருக்கிறாங்கல்ல, இவரும் அப்போ சர்வீஸில் இருந்தோம், இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சு, ஏன்டா பொய் சொல்ற? எந்த அளவுக்கு தைரியமாக பொய் சொல்ல முடியுது? அதாவது பொதுவாக என்ன குணம் இருக்குதுன்னா, இப்போதைக்கு பிரச்சனை தீர்ந்தா போதும் அப்படிங்கிறதுக்கு மேலே அந்த பிரச்சனைக்கான காரண காரியங்களை, அந்த பிரச்சனைக்கான அடிப்படையை புரிந்து கொள்வது கிடையாது. இப்போ பிரச்சனைக்கான அடிப்படையை புரிந்து கொள்ளாமல் இருந்தால், பிரச்சனைக்கான அடிப்படையை தெரிந்து கொள்ளாமல் இருந்தால், அதை பற்றி ஆழமான புரிதல் இல்லாமல் இருந்தால், நம்ம என்ன சொன்னாலும் கூட அதை பற்றியெல்லாம் வந்து மக்களுக்கு கவலைப்பட மாட்டாங்க. என்ன சொன்னாலும் கவலைப்பட மாட்டாங்க. நீங்கள் 1000 நியாயங்களை சொன்னாலும் கூட அவர்களுக்கு கோபம் வரணும்ல. கோபம் வந்தால் தானே வந்து பிரச்சனை தீரும். ஏன் கோபம் வர மாட்டேங்குதா, இதுக்கு என்ன காரணம் என்பது கூட வந்து இன்றைக்கு தெரியாத நிலையில் தான் இருக்குது.